உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
அண்ணா, என்னண்ணா யோசிச்சுட்டு இருக்க?
யோசனையா? ஒன்னும் இல்ல பாப்பா, ஒன்னும் யோசிக்கல.
சரிண்ணா, அப்ப அதை குடி.
இதோ குடிக்கிறேம்மா.
என்னண்ணா என்னாச்சு, பொறையேறிடுச்சா? அண்ணா பொறைக்கு ஏறிடுச்சா? பாத்து குடிக்க கூடாது.
பார்த்தா பாத்துட்டு தான் குடிச்சேன். இதோ வெள்ளை கலரா இருக்குதுன்னு குடிச்சேன். ஏமா கஞ்சி தண்ணியில உப்பு கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாம்ல?
கஞ்சி தண்ணியா?
வடிச்ச கஞ்சி தானே இது, ஆறி போயிடுச்சோ?
வடிச்ச கஞ்சி இல்ல அது. நல்லா பாரு,
குடிச்சே பாத்துட்டேன், இன்னும் என்னத்த நல்லா பாக்குறது? பாத்துட்டேன், தங்கச்சிக்காக ஒரு வாட்டி பாத்துட்டேன்.
நல்லா பாரு, வடிச்ச கஞ்சி மாதிரியா இருக்குது. கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன் பாரு, மேல மசாலா எல்லாம் தூவி இருக்கிறேன் பாரு.
மசாலாவா? வடிச்ச கஞ்சிக்கு இருக்குமா மசாலா? உப்பு போட்டு தண்ணி ஊத்துனா போதுமே.
அண்ணா அது வடிச்ச கஞ்சி இல்ல.
பின்ன
உனக்கு வாசம் கூடவா தெரியல? அது மோரு. நீ வெயில்ல வந்திருக்கிறேன்னு மோரு வாசமா இருக்கிறதுக்கு மசாலா போட்டேன்.
மசாலாவா? என்ன மசாலா போட்ட?
இதோ சாட் மசாலா இருக்குமே, ஒரு பாக்கெட் வாங்கி வச்சிருக்கேன். எந்த டிஷ் பண்ணாலும் லைட்டா கொஞ்சம் மேல தூணா சூப்பரா இருக்கும். ஒரு ஸ்பூன் தான் தூவுனேன், அப்படியே கலக்காத மாதிரி தூவுனேன். அதுதான் உனக்கு பொறக்கி ஏறிடுச்சோ?
உப்பு போட்டியா?
போட்டேனா, ரெண்டு ஸ்பூன் போட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சு பார்த்தேன், உப்பு இல்ல, எல்லாம் அடியில போயிடுச்சு போல. அதனால மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் போட்டு,
கலக்கல, அப்படியே எடுத்துட்டு வந்துட்ட.
அச்சச்சோ கலக்கி விட மறந்துட்டேன். ஸ்பூன் அங்கேயே வச்சுட்டேன். இதோ ஸ்பூன் எடுத்துட்டு வந்துடவா?
போதும், ஏற்கனவே பாதி உயிர் கலக்காமலே போயிடுச்சு. இருக்கிற மீதி உயிரையும் ஸ்பூன் வச்சு கலக்கி போக வச்சிடாத. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? எங்க அந்த பிள்ளைய காணோம்?
எந்த பிள்ளை?
எந்த பிள்ளையா? இந்த வீட்டுல இருக்குமே ஒரு பிள்ளை, அந்த சவுத்து பிள்ளைய தான் கேக்குறேன்.
அவளா? அவ இருக்கிறானே. ஏனே?
இல்ல, அந்த பிள்ளை தானே வந்தோடனே மோரு ஜூஸ்ன்னு தூக்கிட்டு ஓடி வரும். அது கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சம் குடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நீ போட்டுட்டு வந்திருக்கிறியே, அதான் கேட்டேன்.
அதுவா, அவ கொஞ்சம் கவலையா இருக்கிறானே. அவங்க அம்மாக்கு ஊர்ல உடம்பு சரியில்லை, பிபி ரொம்ப அதிகமாயிடுச்சா நேத்து நைட்டு. அவங்க ஏற்கனவே முடியாம இருக்கிறாங்கல்ல, டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க பிபி அதிகமாக கூடாதுன்னு. பிபி அதிகமாயிடுச்சு போல. அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதான் அவ கொஞ்சம் கவலையா இருக்கிறா. ஊருக்கு போயிட்டு வர முடியாதுல்ல டக்குன்னு, ஆபீஸ் வேற இருக்குது, தூரமா இருக்குது, அடிக்கடி போய் பார்க்க முடியலன்னு கவலையா இருக்கிறா.
ம், பாப்பா, இதோ அஹ், நான் இன்னைக்கு ஃப்ரீயா தான் இருக்கேன். இல்ல அஹ், இல்ல இல்ல நானே ஊருக்கு போகணும்னு இருக்கேன். கொஞ்சம் வேலை இருக்குது. அஹ், ரியாஸ்ல ரியாஸ் தங்கச்சிக்கு கல்யாணம் குறிச்சிருக்காங்கல்ல, அதுக்கு துணியெல்லாம் எடுக்கணும்னு சொன்னா நேத்துக்கே எடுத்துட்டான். கொண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால ம், இன்னைக்கு நான் போற மாதிரி தான் இருக்கிறேன். இன்னைக்கு ஊருக்கு போனாலும் போவேன். ஊருக்கு போயிட்டு துணியெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வருவேன். வேணா அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய வேணா என் கூட வர சொல்ல. நான் மத்தியானமா கிளம்பலான்னு இருக்கேன். போற வழியில தானே உங்க வீடு, அஹ், விட்டுட்டு போறேனே.
அண்ணா, இப்போ நீயா பேசுற?
இல்ல பாப்பா, அந்த புள்ள நான் வந்தேன்னா ஓடி ஓடியாந்துட்டு இருக்கும். அது இதுன்னு ஏதாவது கொண்டாந்து கொடுத்துட்டே இருக்கும். இப்போ அது சோகமா இருக்குன்னு சொல்றேன்ல, அதான் அந்த பிள்ளை ஓடி ஆடி இருந்தா தானே உனக்கு வேலை கம்மியாகும். இல்ல நீ எல்லா வேலையும் எடுத்து போட்டு பண்ணணும் பாரு. அப்புறம் உனக்கு முடியாம போயிடுச்சுன்னா அண்ணன் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, ஆசை தங்கச்சி. அந்த பிள்ளை ஊருக்கு வந்து ஒரு எட்டு பாத்துட்டு வரட்டும். அது தாய் பிள்ளையெல்லாம் பாத்துட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் ஓடி ஆடி வேலை செய்யும்ல. உனக்காக தான் சொல்றேன். இதை பாரு, இன்னைக்கு நீ மோர்ல ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுட்ட, ஏதோ நான் குடிச்சிட்டேன். அதே உப்ப நீ போட்டு குடிச்சிருந்தேன்னா அப்புறம் உனக்கு உப்பு நீ வந்துரும்ல. அப்புறம் நான் அண்ணன் தான் கஷ்டப்படுவேன். அந்த பிள்ளைகிட்ட கேளு, வந்ததுன்னா இப்ப இல்ல ஒரு மணிக்கு தான், ஒரு மணி ஆகும். இப்ப உடனே நான் அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லிடு. ஒரு மணிக்கு மேல கிளம்பி இருக்க சொல்லு. நம்ம இல்லதான் வருவேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வரணும். ஒரு மணி வரைக்கும் இருந்ததுன்னா நான் வந்து அழைச்சிட்டு போறேன், இல்லைன்னா நான் அப்படியே போயிடுவேன்.
சார், அந்த ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் கிளைண்ட்க்கு சர்வர் மாத்தணுமா?
இப்பதானே சர்வர் மாத்துனாங்க, என்ன ப்ராப்ளமா?
இல்ல சார், அவங்க ஹோஸ்டிங் இன்க்ரீஸ் பண்றாங்களாம். ஸ்பேஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுனால ஸ்லோ ஆகும்னு சொல்றாங்க சார். லினக்ஸ் மாத்த சொல்றாங்க சார்.
அப்படியா? மெயில் அனுப்பிச்சாங்களா?
மெயில் வந்தது சார். உங்களுக்கு நான் சிசி மார்க் பண்ணி ரிப்ளை பண்ணியிருக்கேன். அட்மின் டெஸ்க்லேருந்து மெயில் பண்ணியிருக்காங்க சார். அர்ஜென்சி ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமா சர்வர் மாற்ற சொல்லியிருக்காங்க.
எந்த ஒரு கிளைண்ட் ஆகட்டும், மெயில் கன்ஃபர்மேஷன் இல்லாம சர்வரோ இல்ல மத்த எதுவுமே மூவ் பண்ணாதீங்க. ஓவர் the phone அவங்க என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. மெயில் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு தான் ப்ராசஸ் பண்ணணும்.
ஓகே சார், அப்போ நான் சர்வர் டீமுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணிடுவா சார்?
ஃபார்வர்ட் பண்ணிடுங்க, கிளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
Good morning ma'am. Good morning. Thank you sir.
Good morning madam. என்ன இந்த பக்கம் காலையிலே காத்தடிக்குது? ஏசி வேற ஹைல வச்சிருக்கிற, ஆஃப் பண்ணிடுவா?
பண்ணுங்க எம்டி சார், இது உங்க ஆஃபீஸ், உங்க ஏசி, ஆஃப் பண்ணுங்க.
ரொம்ப பேசாத, என்ன காலையிலேயே?
பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன்.
மேடம் ஆபீஸ் கிளம்பலையா? உங்களுக்கு டைம் ஆகலையா? ஷாம் லீவ் கொடுத்துட்டானா என்ன? நீ வேலை பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்னு கொடுத்துட்டானா?
நான் வந்தா நீ கிண்டல் தானே பண்ற. நான் பூரி செஞ்சேன், உனக்கு கொடுத்துட்டு ஆஃபீஸ் போலான்னு வந்தேன்.
பாரா, அப்புறம் எல்லா பூரியும் எனக்கு எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா, நான் கூட சாப்பிடல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன் அந்த குதிரவால அடிச்சு புடிச்சு தின்றுக்குமே?
நித்யா இல்ல, நித்யா ஊருக்கு போயிருக்கிறா அண்ணா கூட.
யார் கூட?
நித்யா அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அண்ணா ஊருக்கு போறேன்னு சொன்னா, அதனால ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
பரா. அப்புறம்?
அப்புறம் நான் உன்னை பார்க்க வந்தேன்.
சரி.
பிஸியா இருக்கியா? நான் சாப்பாடு வேணா ஊட்டி விடவா?
இல்லடி, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஏதோ வர்றேன் இரு. எல்லா பூரியும் எனக்கு எடுத்துட்டு வந்துட்டியா? ஷாம்க்கு பூரி கொடுக்கலையா?
ஷாம்கா ஷாம்கெல்லாம் இனிமே பூரி கொடுக்க மாட்டேன். நீ தான் எல்லா பூரியும் சாப்பிடணும். நான் எடுத்துட்டு வந்துட்டேன், நீ சாப்பிட்டுட்டு எனக்கு ஒண்ணு கொடுத்தேன்னா நான் சாப்பிடுவேன்.
எல்லாத்தையும் நான் சாப்பிட்டு குண்டாகிறதுக்கா? எம்மாடியோ, இது எப்பத்துல இருந்து இந்த பிளான் போட்டுட்டு இருக்க நீ? அப்புறம் நீ தாங்க மாட்டே ஜானு.
சரி, வேணுங்கிறத சாப்பிடுவா.
ஏ ஷாம்க்கும் கூட அவனுக்கு நீ டூ மந்த்ஸ் ஆனா ஆபீஸ்ல இருக்க போற. அது வரைக்கும் நீ எப்படி அவன்கிட்ட இருப்பியோ அதே மாதிரி இரு. நீ அந்த ஆபீஸ்ல இருந்து நின்னுட்டேன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்காது. மேபி நீயும் பிஸி ஆயிடுவ, அவனும் பிஸி ஆயிடுவான். அடுத்த ஸ்டெப் அவனும் மூவ் பண்ணிடுவான். நெக்ஸ்ட் அவனோட கரியரை வேற எங்காவது கூட சேஞ்ச் பண்ணுவான். ஸோ டூ மந்த்ஸ் தானே இருக்க போற, அவனுக்கும் சாப்பாடு கொடு. சிட்டிஸ் நீ அவன்கிட்ட இரு. அவன் உன்னை ஹர்ட் பண்ணாலும் நீ அவனை ஹர்ட் பண்ணாத.
சரி, எனக்கு காலையிலே அட்வைஸ்லாம் வேணாம். எக்ஸ்கியூஸ் மீ சார். சார், கிளைண்ட்டுக்கு மெயில் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு சிசி பண்ணியிருக்கேன் சார். சர்வர் டீமுக்கு ரெக்வஸ்ட் மெயில் கொடுத்துட்டேன் sir.
Yeah okay, I take care. Reshma, போகும்போது டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போங்க.
Okay sir. Ram Ram shirt.
என்னடி ஷர்ட் நல்லா இருக்கா? எனக்கு அர்ஜென்ட்டா கிளம்புன, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்தேன். நல்லா இருக்குல்ல?
இல்லை ஷர்ட்
ஷர்ட் தான், ஒயிட் ஷர்ட்டு.
இல்லை பட்டன் இல்லை பட்டன் போடல.
பட்டனா? பட்டன் போட்டு எங்கடி சாமியார போப் போறேன்? ஆபீஸ்க்கு வர்றேன்.
இல்லை பட்டன்
பட்டன்லாம் போட்டா ரவுடி மாதிரி இருக்கும்டி. இப்படி போட்டாதான் நல்லா இருக்கும்.
இல்லை ஆஃபீஸில் தானே இருக்க, அது பட்டன்.
இப்ப பட்டன் போடணுமா? பட்டனை போட்டு தலையில பட்டையும் போட்டு விட்டுரு, கரெக்டா இருக்கும். ஆனா அந்த லேப்டாப் வச்சுட்டு உட்கார முடியாது, வேற ஒண்ணுதான் வச்சுட்டு உட்கார முடியும். அதை நான் சொல்ல கூட முடியல.
இல்லப்பா, ஆஃபீஸ்ல எல்லாரும் இருக்காங்கல்ல.
ஆபீஸ்னா எல்லாரும் தாண்டி இருப்பாங்க.
சரி சரி, இப்ப என்ன உனக்கு பட்டன் போடணுமா? ஆனா ஒண்ணு, பட்டன் நீயே போட்டு விடு. போட்டு விடும்போது ஒரு கிஸ் பண்ண. என்னடி பாக்குற? நீ சொல்றத நான் கேட்டேன்ல, நான் சொல்றத நீ கேட்கணும்ல. அதானே ரூலு, அதுதானே எத்திக்ஸ்.
ஏய் என்னப்பா ஆஃபீஸ் இது?
ஆபீஸ் தான், டோர்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. உன்னை யாரு காலையிலே வர சொன்னது?
நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
சரி வந்தது வந்துட்ட, எனர்ஜி ட்ரிங்க் கொடுத்துட்டு போ. இன்னைக்கு ஃபுல்லா எனர்ஜியா ஒர்க் பண்ணணும்ல. ரெட்புல் மாதிரி கிஸ் பண்ணிட்டு போ. ரெட்புல் குடிச்ச மாதிரி இருக்கணும், ஃபுல் எனர்ஜி ஆயிடணும்.
லிப்லையா?
பின்ன ரெட்புல் எப்படி குடிப்பாங்க? முக்காலையா குடிப்பாங்க?
இல்லப்பா, இது கன்னத்துல கொடுக்கவா ப்ளீஸ்?
கண்ணத்துலயா? அன்னைக்கு அப்படிதான் குடுக்குறேன்னு சொல்லி காணா போயிட்ட. உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவானுச்சு. இப்ப மறுபடியும் கண்ணை மூடிட்டு காணா போயிடாத.
இல்லப்பா, இதோ கன்னத்துல கொடுக்குறேனே.
அழுதுறாதடி, காலையிலே அழுதுறாத. சரி வா, பட்டனை போட்டு விடு. ஏண்டி காலையிலே இவ்வளவு பக்கத்துல வந்தா நான் எப்படி தாங்குவேன்? இன்னைக்கு வேற நிறைய ப்ரொபோசல் அனுப்பணும்.
உன்னை தந்திடுவேன், நான் என்னை தந்திடுவேன்,
உள்ளம் தந்திடுவேன், நான் உயிரை தந்திடுவேன்.
நீ வானவில் தந்தால் நான்
பள்ளிருக்கும் தாமரையை கையணைக்கும் வான் பிறைய உள்ளிருக்கும் நாடி எங்கும் உந்தன் உயிர்தான்.
இந்த பிறவி உன்னை சேர காத்திருப்பேன்.
விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன்.
ஏண்டி அந்த மாதிரி அந்த மாதிரி வந்த, எந்த மாதிரி எந்த மாதிரியோ பார்த்த, இந்த மாதிரி இந்த மாதிரி பேசின, எந்தெந்த மாதிரியோ கொடுத்த, இப்போ என்ன ஒரு மாதிரி ஆக்கிட்டு நீ ஓடி போறியா முட்டைக்கண்ணி?
ராம், நான் வீட்டுக்கு போயிட்டு தான் ஈவினிங் சூப்பர் மார்க்கெட் வருவேன். நீ எனக்காக வெயிட் பண்ணாத, நீ சூப்பர் மார்க்கெட் போயிடு, நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்.
இனிமே நீ காலையில ஆபீஸ்க்கு வராத. எந்த மாதிரி எந்த மாதிரியோ ஆகுது. இனிமே காலையில நீ ஆபீஸ் வராத, அப்புறம் ஆபீஸ் வேலையே நடக்காது. ஈவினிங் வா, ஈவினிங் தான் எல்லாம் நடக்கும், நல்லா நடக்கும்.
ஏப்ல என்னத்துக்கு இப்ப கப்பலுக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்குற? கப்பலுக்கு வந்தாலே அவன் அவன் கவலைப்பட மாட்டேங்கிறான், நீ எதுக்கு இப்படி உட்காந்துருக்குற? ஏப்ல உன்னதான் கேக்குறேன்.
ம்.
எதுக்கு இப்படி கணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்குற? சொல்லணும்னு நினைச்சா சொல்லு, இல்லைன்னா வேணாம்.
இல்ல எதுவும் இல்ல.
எதுவும் இல்லைங்கிறதுல ஆயிரம் அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என்னன்னு சொல்லு.
அதுக்கு இல்ல, அம்மா தனியா இருக்கிறாங்க, அப்பா வயலுக்கு போயிடுறாரு, அம்மா முடியாம இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு என்னால முடியலல்ல. அவங்க பக்கத்துல இருந்தா நான் பாத்துப்பேன். நான் இவ்வளவு தூரத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அப்பப்ப ஞாபகமாவே இருக்குது. அம்மாக்கு ஃபோன் கூட அட்டன் பண்ணி பேச தெரியாது. அப்பா வந்து ஃபோன் கொடுத்தாதான் அம்மா பேசுவாங்க. நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் அப்பா வயல்ல தான் இருப்பாரு. நைட்டு மட்டும்தான் அம்மா கிட்ட பேச முடியும். அவங்க ஞாபகமாவே தான் இருக்குது எனக்கு. நான் ஆஃபீஸ்ல வேலையில இருக்கும்போது அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன்.
சரி, நீ நினைச்சல, நான் உன்னை அழைச்சிட்டு வந்துட்டேன்ல.
என்ன சொல்றீங்க?
இல்ல, நானே இன்னைக்கு ஊருக்கு போற மாதிரி தான் இருந்தேன். அது கரெக்டா நீ வேற ஊருக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தல்ல, அதான் உன்னை அழைச்சிட்டு வந்துட்டல, அதை சொன்னேன். இங்க பாருப்புல, கடவுள் நம்மளை எல்லாம் பாத்துக்கிட்டே இருப்பாராம். நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது நமக்கு சொந்தமானவங்க மூலமாவே அதுக்கான வழியை கொடுப்பாராம். அதனால கண் கலங்கி நிக்க கூடாதுங்கிற, கண்ணத்துலயும் கை வைக்க கூடாதுங்கிற. நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையா? ஏதாவது லொட லொடன்னு பேசிக்கிட்டே வருவியா நீ? ஏப்புல, வண்டியை நிப்பாட்டவா? ஏதாவது சாப்பிடுறியா?
ம்
வண்டியை நிப்பாட்டுற, ஏதாவது சாப்பிடுறியா?
இல்ல எதுவும் வேண்டாம், சீக்கிரமா வீட்டுக்கு போங்க. அம்மா போய் பார்க்கணும்.
சீக்கிரமா தான் போறேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல நம்ம போய் சேர்ந்துருவோம். எதுவும் சாப்பிடுறியா, பசிக்கலையான்னு கேக்குறேன்.
இல்ல பசிக்கல, எங்க அம்மா ஞாபகமாவே இருக்குது. அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. என்னால கூட இருந்து பாத்துக்க முடியல. எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது இப்ப எல்லாம்.
ஏப்புல, நான் உன்னை கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல? உன்னதான் கேக்குறேன்.
சொல்லுங்க.
நீ இருக்க இவ்வளவு தூரத்துல வந்து வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இப்ப செம ஊர்லயே இருக்கலாம்ல.
நானா? இல்ல இப்ப விளைச்சல்லாம் கொஞ்சம் கம்மியா தானே இருக்குது. சாகுபடி பண்ணாலும் நெல் ஒழுங்கா வைக்க முடியல. அவ்வளவு லாபம் இல்லைல்ல முன்ன மாதிரி. வீட்டு செலவுக்காக நான் கொடுக்கல. நான் சம்பாதிக்கிற காசு என் கல்யாணத்துக்கு தான் சேர்த்து வைக்கிறேன். என் அப்பாவை கஷ்டப்படுத்தாம என் குடும்பத்தோட கஷ்டத்துல பங்கெடுத்து நானே சேர்த்து வைக்கிறேன். நகைச்சீட்டு போட்டிருக்கேன், ஊர்ல பண்டு போட்டிருக்கேன். எல்லா காசும் நானே தான் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். எனக்காண்டி தான் சேர்க்கிறேன், எனக்காக தான் கஷ்டப்படுறேன். இன்னும் ஒரு வருஷம் வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் நகையெல்லாம் சேர்த்துட்டு பணமெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஊருக்கு போயிடுவேன்.
உனக்கு எதுக்கு நகையெல்லாம் போடணும்?
என்ன சொல்றீங்க?
இல்ல, நீ வெள்ளையா தானே இருக்கிற, உனக்கு எதுக்கு நகையெல்லாம் போட்டுட்டு? கருப்பா இருந்தா தானே நகை போடணும்னு சொல்லுவாங்க. உனக்கு நகையெல்லாம் தேவையில்லைங்கிற. நீ அழகா தானே இருக்கிற, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க எதுவும் வாங்காம கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. இங்க பருப்புல, காலக்குடி வரும்போது அது அது தன்னால நடக்கும். நடக்கிறதெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரிதான் இருக்கும். மனசுல கவலையை வச்சுக்காத, கஷ்டமும் பட்டுட்டு இருக்காத.
நீங்க சொல்றது புரியல.
கருப்பு சாமி உன் கூட துணை இருக்கிறாங்கிறேன். கருப்பு சாமி உன்னை கைவிட மாட்டான், கவலைப்படாம இருங்கிறேன். ஏப்புல நினப்ப எங்க வச்சுட்டு போற? இந்த பைய வச்சுட்டு போற பாரு. மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுட்டு போ. சிரிக்க முடியலனாலும் இப்படி வச்சுட்டு போகாத மூஞ்ச. தாய் பிள்ளைவ ஏற்கனவே கஷ்டத்துல இருப்பாங்க. ஆறுதல் சொல்ல போற நீ இப்படியா போவ? மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு போவாத. ஒன்னா ஆகாது உங்க அம்மாக்கு. மாத்திரையெல்லாம் போட சொல்லு.
நான் போயிட்டு வரேன்.
ஊருக்குள்ள இறக்கி விட வேண்டாம்னு சொன்னேன்ல, எதுக்கு பயப்படுற? ஊருக்கு வெளியில தானே நிக்கிறோம், பேசிட்டு போ. இல்ல நீ கஷ்டமா இருக்கிறல்ல, ஆறுதலா ரெண்டு வார்த்தை நான் சொல்றேன், அதை கேட்டுட்டு போங்கிறேன். வீட்டுக்கு போய் மூஞ்ச தூக்கி வச்சுக்காத. ஆத்தா கிட்ட நல்லபடியா நடந்துக்கோ. ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போ. இவ்வளவு தூரம் நான் அழைச்சிட்டு வந்தேன்ல, தாகமா இருக்குது, தண்ணி கொடு.
இந்தாங்க,
தங்கச்சியோட சிநேகிதிங்கிற உரிமையில தான் உங்ககிட்ட நான் அவ்வளவு பேசினேன், எதுவும் தப்பா எடுத்துக்காத. எப்பயும் சிவி சிங்காரிச்சிட்டு இருப்ப, இப்படி போனேன்னா ஆத்தா இன்னும் கஷ்டமாயிடும்ல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை பார்க்க போகுது, இப்படியே வா போவ. எப்பயும் போல ஜடையை பின்னி போட்டுட்டு போலாம்ல, எதுக்கு இப்படி தலையை போட்டுட்டு போற?
நான் போறேன். அம்மா போய் பார்க்கணும். சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் போய் சமையல் கூட செய்யணும். லேட் ஆயிடுச்சு.
எப்பல இந்த தண்ணி பாட்டில நான் வச்சுக்கிறேன். நான் ரொம்ப தூரம் போகணும், வெயில் அதிகமா இருக்குல்ல, தாகம் எடுக்குது. இந்த பாட்டில நான் வச்சுக்கிறேன். நீ மூஞ்சில கவலையை வச்சு உங்க அம்மாவுக்கு சோகத்தை கொடுத்துடாத. மனசுல சோகத்தை வச்சுக்கிட்டு மூஞ்ச எப்பயும் போல வச்சுக்கோ. உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. உன் தோழியோட அண்ணன் நான் இருக்கேன், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம் உனக்கு.
அத்தை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா, வாமா.
அப்பா எப்படி இருக்காங்க? அப்பா வீட்ல இல்லையோ? சத்தம் கேட்கல. அவங்க ரூம்ல பார்த்தேன்.
அப்ப கடைக்கு போயிருக்காங்கம்மா, இப்பதான் போனாங்க. நீ எப்படி இருக்கிற? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ராம எப்படி இருக்கான்?
உங்க ஆசீர்வாதத்தால எல்லாரும் நல்லா இருக்கிறோம் அத்தை. இது அண்ணா ஊர்ல இருந்து மாம்பழம் எடுத்துட்டு வந்தான். எங்க தோட்டத்துல விளைஞ்சது. அது பழுக்க வச்சிருந்தேன். பழுத்தோட உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரலாம்னு நினைச்சேன். சரி அதான் ஆபீஸ் விட்டு அப்படியே நேரா இங்க வந்துட்டேன் அத்தை.
பொள்ளாச்சி மாம்பழமா?
ஆமா அத்தை, நம்ம தோட்டத்து மாம்பழம்.
சரிம்மா. கனகா எப்படி இருக்கிறா? அப்பா நல்லா இருக்காரா?
எல்லாரும் சுகம் அத்தை. அப்பா எப்படி இருக்காங்க? டேப்லெட்லாம் ஒழுங்கா போடுறாங்களா? சுகர்லாம் இப்ப கண்ட்ரோலா இருக்குதா?
எங்கம்மா அவரு கரெக்டா போட மாட்டேங்கிறாரு. வேலை வேலைன்னு வேலைக்கு சுத்திக்கிட்டு கிடக்குறாரு. அவருக்கு கவலை வேற நிறையா. இதோ இருமா, காலிங் பெல் அடிக்குது, நான் யாருன்னு பாத்துட்டு வரேன் இரு.
ஹலோ, எங்கடி இருக்க? கிளம்பிட்டியா?
இல்ல இன்னும் கிளம்பல. நீ வந்துட்டியா?
நான் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீ எப்போ வருவ?
இதோ இதோ கிளம்பிட்டேன். அம்மா பாத்துட்டேன். இதோ கிளம்பிட்டேன், நான் வந்துடுறேன் இரு.
நான் வேணா வரவா?
இல்ல இல்ல இதோ கிளம்பிட்டேன், நான் வந்துடுறேன்.
ஹே டார்லிங், நீ எங்க எங்க?
நீங்க எங்க எங்க அத சொல்லுங்க.
நானா நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியா? அப்ப அந்த பக்கம் நின்னுட்டு இருந்தீங்க?
அந்த பக்கம் உன்னை தேடிட்டு இருந்தேன். அம்மா, நீ எங்க தனியா நிக்கிற?
நான் தனியா நிக்கல, அம்மா இருக்காங்க அங்க.
உங்க அம்மாவா? அம்மா மட்டுமா வந்திருக்காங்க?
நானும் மம்மியும் வந்தோம்.
லியா
ஓ, அங்க இருக்காங்களா மம்மி? மம்மிட்ட போலாமா? ஹே ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எங்க எங்க
நானா ரொம்ப போர் அடிச்சுது, சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். ஆனா உங்களையே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கல.
சுத்தி பார்க்க வந்தீங்களா?
ஆமாங்க, சூப்பர் மார்க்கெட் தான் சுத்தி பார்க்க வந்தேன். ஆனா உங்களை பார்த்தோன்னே உங்களை சுத்திட்டு போலான்னு நினைக்கிறேன்.
நீங்க எப்பயும் இப்படிதான் பேசுவீங்களா?
ஆமாங்க, என் வாய்ஸ் அப்படிதான். எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. என் வாய்ஸ் இப்படிதான் மாறிடுச்சு. ஆனா சின்ன வயசுல வேற மாதிரி பேசினா நாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க சாஃப்டா இருக்குமா என்னோட வாய்ஸ்.
நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க.
ஆனா நீங்க தான் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க. சிரிச்சா அழகா இருப்பீங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓகே. அது என்னங்க அது ஒயின் பாட்டில்? யாருக்கு? தலைவருக்கா? தலைவர் இதெல்லாமா குடிச்சிட்டு இருக்காரு?
இல்லைங்க, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இது அவருக்கு இல்ல, நான் குடிப்பேன். இது சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிறதெல்லாம் நான் ஆல்கஹாலிக் தானே. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இது குடிச்சா கலர் ஆயிடுவோன்னு. அதனால வீக்லி வைன்ஸ் வாங்குவேன்.
அப்பா, அட ஏங்க நீங்க, உங்க கலர் எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. நீங்க என்னன்னா கலர் ஆகிறதுக்காக இதை போய் குடிக்கிறீங்களே.
இல்ல இப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுது.
அப்படியா? அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் ரொம்ப அழகா இருப்பீங்களா? அப்ப நான் உங்களை பார்க்காம போயிட்டேனே. அட போங்க நீங்க, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் போல அழகா பாத்திருப்பேன்ல. ஓ, நான் யாருன்னு அப்ப தெரியாத உங்களுக்கு?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
தெரியல, எனக்கு கண்டுபிடிக்க தெரியல.
சும்மா சொல்லுங்க, என்ன பார்த்தா எப்படி தெரியுது? கல்யாணம் ஆன மாதிரி இருக்குதா?
இல்ல ஆகாத மாதிரி தான் தெரியுது.
அதாங்க உண்மை. நீங்க தான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ஏன் இன்னும் பண்ணல?
பண்ணலங்க. எனக்கு உங்களை மாதிரி ஒரு கலரான பொண்ணு வேணும்னு எங்க அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு இருக்கேன். அவங்களும் தேடுறாங்க தேடுறாங்க, வளையம் போட்டு பாக்குறாங்க. வளையத்துல ஒண்ணும் மாட்ட மாட்டேங்குது.
நான் வேற கலரா இருக்கிறேனே, யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பையன் வெள்ளையா இருக்கிறான், ஏன் எங்க பொண்ணை கேக்குறீங்க கேக்குறீங்கன்னு அமுச்சு வச்சாராங்களாம். உங்க கலருக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. ஆனாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க கலருக்கு பொண்ணு கிடைக்கலன்னா என் கலரே நான் மாத்திக்கலான்னு இருக்கிறேங்க. ஆமா, மாத்திக்கலாம் தான் இருக்கிறேன்.
எப்படி?
ஏங்க நீங்க கலராகிறதுக்கு ஒயின் இருக்கும்போது எனக்கு இந்த டெக்னாலஜில இன்ஜெக்ஷன்லாம் இருக்காதா என்ன? ட்ரை பண்ண வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த வைன்லாம் குடிக்காதீங்க, இது நான் ஆல்கஹால் தான். ஆனா இது ஒண்ணும் உங்களுக்கு அவ்வளவா ரிசல்ட் கொடுக்காது. வேற ஒரு பிராண்ட் இருக்குது, சூப்பரா ரிசல்ட் கொடுக்கும். ஆனா நீங்க டெய்லி அதை சிப் அடிக்கணும். டெய்லி சிப் அடிச்சீங்கன்னா சிக்ஸ் மந்த்ல செம்ம சேஞ்சஸ் இருக்குங்க. ஆக்ட்ரஸ் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மொத படத்துல பார்த்தா கட்ட கரையர்னு ஒரு ஆளுக, ஒரு நாலு படம் தாண்டட்டும் பல பலன்னு மின்றாளுக. அதெல்லாம் என்ன ஒரிஜினல் கலர்னு நினைக்கிறீங்களா? ஒன்னும் இல்லைங்க. உங்க அழகும் அவளுங்களுக்கு கிடையாது, உங்க கலரும் அவளுங்களுக்கு கிடையாது. எல்லாம் நான் சொல்றேன் பாத்தீங்களா, அது குடிச்சுதான் அப்படி ஆயிடுறாளுங்க. ஆனா ஒண்ணுங்க, உங்க ஆசைக்காக தான் நான் அதை வாங்கி கொடுக்குறேன். நீங்க ஆறு மாசத்துல கலர் ஆயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி உங்க போட்டோஸ்லாம் எனக்கு நிறைய கொடுங்கங்க. நீங்க கலர் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் உங்களை எனக்கு பிடிக்கும். அப்ப நான் இதை பார்த்துட்டு இருப்பேன்ல.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒரு தீ இருந்தாலே காதலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே காதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா. பிள்ளை ஒண்ணு இருந்தான்டா மாமங்கார அவன் தான்டா. அக்கா மக அக்கா மக எனக்கு ஒரு தீ இருந்தாலே காதலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே.
அக்கா அக்கா நீங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த பசங்க தானே? எப்படி இருக்கீங்க? எங்க இந்த பக்கம்? நாங்களா? நான் சூப்பர் மார்க்கெட் வந்தேன். நான் உங்களை பார்க்க வந்தேன். என்ன பார்க்கவா? ஆமா, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, பார்க்க வந்தேன். பார்க்கலாம்ல? இல்ல, நான் ஹஸ்பண்ட் பார்க்க வந்தேன். ஹஸ்பண்ட் உள்ளதான் இருக்காரு. நாங்க பர்ச்சேஸ்க்கு வந்தோம். நாங்களும் தான் வந்தோம். கிடைச்சா வாங்கிட்டு போலான்னு வந்தோம். ஆர்டிக்கல் சப்மிட் பண்ணிட்டீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? ஆர்டிக்கலா? ஆர்டிக்கல் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாஸ்டல்ல பசங்கெல்லாம் பார்த்து படு சந்தோஷமாயிட்டானுங்க. நைட்டெல்லாம் ஒரு தோணும் தூங்கல. ஒரே உங்க நினப்பு தான். நீங்க என்ன சொல்றீங்க? உங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஃபுல்லா பார்த்தாச்சு, போரும் அடிச்சிருச்சான். மாடர்ன் அவுட்ஃபிட் இருந்தா கேக்குறாங்க. நாங்க கேட்கலக்கா, பசங்க, ஹாஸ்டல் பசங்க கேக்குறாங்க.
சின்ன பசங்க.
ஏய் ஜானு, நான் இங்க இருக்கிறேன்.
ஆ இதோ வரேன் வரேன் வரேன்.
பாஸ்கெட் எடுத்துட்டு வா. என்னென்ன திங்ஸ் வாங்கணும்? மொபைல்ல லிஸ்ட் போட்டு வச்சிருக்கியா இல்லையா? இல்ல போன வாட்டி மாதிரி மொத்தம் மறந்துட்டு போப் போறியா? அடியே,
இதோ இதோ எடுத்துட்டு வரேன், இதோ எடுத்துட்டு வரேன்.
என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்க?
எது? ஒன்னும் இல்ல, யாரும் இல்ல, யாரும் அங்க இல்ல,
யார் யாரும் இல்ல?
யாரும் இல்ல, யாரும் அங்க இல்ல.
யார் அந்த பசங்க?
இது தெரியல, யார் தெரியல.
யார் அந்த பசங்க?
ராம்.
யார் அந்த பசங்க? எதுக்கு அவங்கள பார்த்து பயப்படுற?
இல்ல, எதுவும் பயப்படல.
எதுக்கு பயப்படுற?
இல்ல, அவங்க பாக்குறாங்க.
பாக்குறதுக்கு எதுக்கு பயப்படுற?
இல்ல, அவங்க கிண்டல் பண்றாங்க.
என்ன பண்ணாங்க?
இல்ல, நம்ம இங்க இருந்து போகலாம். அவங்க சின்ன பசங்க ஏதோ சும்மா சொல்றாங்க, நம்ம இங்க இருந்து போலாம்.
என்ன சொன்னாங்க கேட்டேன்.
அது அது ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் அழகா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
டேய், எந்த காலேஜ்டா?
எத்திராஜ் காலேஜ். என்ன இப்போ?
எந்த காலேஜ்ல படிச்சா உங்களுக்கு என்ன?
எது? என்ன சொன்ன இவ்வளவு பார்த்து?
ஒன்னும் சொல்லையே, ஒன்னும் சொல்லல,
என்ன சொன்ன சொல்லு. சொன்னா ஒரு அடியோட முடிச்சிருவேன். சொல்லலன்னு வச்சுக்கோ, சொல்லி சொல்லி அடிப்பேன். என்ன கிண்டல் பண்ண சொல்லு.
ஒன்னும் சொல்ல. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு
என்ன சொன்ன சொல்லு. என்ன கிண்டல் பண்ண அவளை பார்த்து? இப்ப பண்ணுடா. என்ன கிண்டல் பண்ணியோ அதே சொல்லி இப்ப கிண்டல் பண்ண. என் கண்ணு முன்னாடி பண்ற, நான் காதுல கேக்குற மாதிரி பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோ, இப்ப செவுல பிக்கிட்டு விட்டுரும். சொல்லு, என்ன சொல்லி கிண்டல் பண்ண?
என்ன பயமுறுத்துறீங்களா?
ஏன்டா கேள்விக்கு பதில் சொல்லாம என்னையே திருப்பி கேள்வி கேக்குறியா? என்ன சொன்ன சொல்லு.
ஒண்ணும் சொல்ல, அவங்க Dress நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம்.
டேய், ஷர்ட்டை கழட்டுடா.
எதுக்கு எதுக்கு கழட்டணும்?
ஷர்ட்டை கழட்டு.
ஷர்ட்டை கழட்ட முடியாது, எல்லாரும் பாக்குறாங்க.
அப்போ பேண்ட்டை கழட்டு. கழட்டுறா. ஷர்ட்டு பேண்ட் ரெண்டையும் கழட்டு. ஜானு கண்ண மூடு. கழட்டுறாங்கிற. இப்ப நீ கழட்டுறியா நான் கழட்டவா? நீ கழட்டுறியா நானே வந்து கழட்டவா? நாலு அடி போட்டு கழட்டுவேன். கழட்டவா?
அண்ணா ம், ம், அண்ணா.
இப்போ கலட்டுறியா நான் வரவா? உனக்கு யாருடா சொல்றது? உங்க அப்பா வருவானா தனியா? நீயும் கலட்டு. பேண்ட கலட்டு அறுபது ரூபா. பொண்ணு வர சொல்லவா? கலட்டுறா. பேண்ட்டை கலட்டிட்டு கீழே உட்காரு. உட்காருங்கிறேன். உங்க ட்ரெஸ் இப்ப சரி அழகா இருக்குதே. ஊரே பார்க்கட்டும் உங்க ட்ரெஸ்ஸ.